அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. வீட்டில் எதிர்மறை சக்தி அதிகமானாலும் சரி, தீய சக்திகளோட ஆதிக்கம் அதிகமாகிற மாதிரி ஒரு எண்ணம் உங்களுக்கு உண்டானாலும் சரி, அதை போக்குவதற்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிவு தான் இது. ரொம்ப எளிமையான பதிவு, வீட்டில் செஞ்சு பார்க்கலாம். இப்போ எதிர்மறை ஆற்றல் வீட்டில் அதிகரிக்கிறவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக தாந்திரிகர்களையோ மாந்திரிகர்களையோ வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணுங்கிற அவசியம் கிடையாது. அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். முன்ன மாதிரி இல்லை அப்படிங்கிற ஒரு வாக்கியமானது பயன்படுத்துகிறோம் அப்படின்னாலே ஏதோ நம்ம வாழ்க்கையில் மிஸ் ஆகுது அப்படிங்கிறது தோணும் இல்லையா? முன்ன இருந்த சந்தோஷம் இல்லை, அதே போல் முன்ன இருந்த வருமானம் இல்லை, ரொம்ப சோகமாகவே இருக்குது வீடு, அதே போல் துர்நாற்றம் அடிக்கடி வீச ஆரம்பிக்குது, ரொம்ப குப்பையாக இருக்குது வீடு, விஷ ஜந்துக்கள் அடிக்கடி வீட்டுக்குள்ளே வருது அப்படிங்கும் போதே தெரிஞ்சுக்கலாம் அங்கே நேர்மறை ஆற்றல் கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படிங்கிறது. அந்த நேர்மறை ஆற்றல் பெருக வேண்டும்னா பல வழிகள் இருக்குது. அதில் முதன்மையான வழியை முன்னாடி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சுருக்கமாக மற்றது எல்லாத்தையும் பார்த்துடலாம். ஒன்றாம் திருமுறையில் திருஞான சம்பந்த பெருமான் அருளிய திருநீலகண்ட பதிகம். அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அஃதறிவீர் உய்வினை நாடாதிருப்பதும் உந்தமக்கு ஊனமன்றே அப்படின்ட்டு ஆரம்பிக்கக்கூடிய பதிகம். அதை தினமும் காலையில் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டை சுத்தப்படுத்திட்டு விளக்கேற்றிட்டு இந்த பதிகத்தை மறக்காமல் பாடுங்க. தொடர்ந்து பாடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா ஏற்கனவே நிறைய கஷ்டம் இருக்குது அப்படிங்கும்போது அதை போக்கணும் அப்படின்னா ஐயனை மனமுருகி வழிபடும் பொழுது கண்டிப்பாக அதற்கான தீர்வை உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. இப்போ வழிபடும் போது சில விஷயத்த செய்யணும். காலையில் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த வழிபாடு அப்படிங்கிறது உத்தமம். உங்களுக்கு எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, நீங்களும் பண்ணக்கூடியவர்களாக கூட இருப்பீங்க. அந்த நேரத்தில் விளக்கேற்றி சாம்பிராணி, நல்ல மணமான சாம்பிராணியாக இருக்கணும். நம்ம மலைகளுக்கு போகிறோம் அப்படின்னா குறிப்பாக சதுரகிரிக்கெல்லாம் போனீங்கன்னா அங்கே சாம்பிராணி வந்து கிடைக்கும், இயற்கையான சாம்பிராணி. முடிஞ்சால் அதை நீங்கள் வாங்கிட்டு வரலாம், இல்லை போகிறவங்ககிட்ட சொன்னால் வாங்கிட்டு வருவாங்க. அப்படி இல்லைன்னா பால் சாம்பிராணின்னு கிடைக்கும், அதை அடுத்த பட்சமாக நீங்கள் வாங்கிக்கலாம். கங்கு போட்டு அல்லது கொட்டாங்குச்சி எரிய விட்டு, அந்த சிரட்டை எரிய விட்டு அதில் கங்கு வரும், அதில் போடுறோம் அப்படின்னா அந்த வாசம் வீடு முழுக்க பரவணும், வீடு முழுக்க பரவி இருக்கணும். காலை மாலை அந்த கஷ்டம் தீரவல்ல ரெண்டு நேரம் போடுங்க. உங்களுக்கு இந்த சுவாச கோளாறுல எதுவும் பிரச்சனை இருக்குன்னா அதை தவிர்த்துக்கலாம். இல்லை அந்த மணமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிறைய சாம்பிராணி போடலாம். அந்த கஷ்டம் தீரவரலும் ரெண்டு நேரம் போடலாம். உங்களுக்கு கொஞ்சம் மாற்றம் தெரியுது அப்படிங்க அப்படியே ஒரு நேரமாக குறைச்சிக்கலாம். அப்புறம் வாரத்துக்கு ரெண்டு நாளாக குறைச்சிக்கலாம், வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை, தப்பு இல்லை. அப்போ அந்த சாம்பிராணி போட்டு வழிபாடு செய்கிறது. அப்படி இல்லைன்னா மூலிகை சாம்பிராணின்னு ஒன்று இருக்குது. அந்த கலப்பு விகிதம் அப்படிங்கிறது தெரிந்து கொண்டு நாமே செய்தால் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அதற்கு முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதை பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தினாலும் நேர்மறை ஆற்றல் வந்து வீட்டில் அதிகரிக்கும்.
வீட்டை அடிக்கடி சுத்தப்படுத்திடணும், எங்கேயும் ஒட்டடை அண்டக்கூடாது. அதே போல் வீட்டில் அதிகமாக விரிசல் இருக்கக்கூடாது, இருந்ததுன்னா அப்பப்போ சரி செஞ்சிடணும். உடஞ்ச கண்ணாடி, ஓடாத கடிகாரம் இந்த மாதிரி ஏதாச்சும் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் உடனே சரி பண்ணிடணும். துவைக்காமல் நிறைய துணிகளை சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. அழுகிய பொருட்களை எதையும் வீட்டில் தேக்கி வைக்கக்கூடாது. இதையெல்லாம் சுத்தப்படுத்திடணும் ஒன்று. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், நேர்மறையான வார்த்தைகளை அடிக்கடி வீட்டில் பயன்படுத்துங்க. ஏன்னா இந்த துர்சக்திகள் ஆதிக்கம் அதிகமாச்சுன்னா வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள் எல்லாம் தவறான வார்த்தைகளாகவே இருக்கும், எதிர்மறை ஆற்றலை உருவாக்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்கும். அந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துவதை தவிர்த்து விட்டு மங்களமான வார்த்தைகளை பயன்படுத்தி பழகுங்கள். எப்பொழுதுமே வீட்டில் பஞ்சாட்சர மந்திரம் அப்படியே ஒலித்து கொண்டு இருப்பது போல ஏற்பாடு செய்யுங்கள். ஒன்று, நம்ம எப்பையெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுறீங்களோ அப்போ எல்லாம் பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிட்டு இருங்க. இல்லைன்னா வீட்டில் ரொம்ப குறைவான சத்தத்தில் கோயிலில் எழுப்பப்படும் அல்லவா நமசிவாய் அப்படிங்கிற அந்த மந்திரம், அதை வந்துட்டு ஒலிக்க செய்யுங்க. அப்படி செஞ்சாலே வீட்டில் பார்த்தீங்கன்னா நேர்மறை அதிர்வுகள் அதிகமாகும். ஹனுமன் சாலிசா ரொம்ப சக்தியானது, அதை வந்து வீட்டில் பாட செய்யலாம், இல்லை நீங்கள் பாடலாம். இதை செய்யும் போது வீட்டில் அந்த எதிர்மறை ஆற்றல்களோட தாக்கம் கண்டிப்பாக குறையும். இது நிதர்சனமாக உணர்ந்த உண்மை. அதனால் இதையெல்லாம் பண்ணலாம். அப்புறம் வாசனை பொருட்கள் பயன்பாட்டை வீட்டில் அதிகரிக்கணும். ஊதுபத்தி நல்ல வாசனையானதாக இருக்க மாதிரி வாங்கி பயன்படுத்தலாம். பூக்கள், வாசனையான பூக்களின் பயன்பாட்டை வீட்டில் அதிகரிக்கணும். சாமிக்கு போகிறதா இருக்கலாம், இல்லை வீட்டில் இருக்க பெண்கள் தலை நிறைய பூக்கள் சூடிக்கலாம், தவறே கிடையாது. அப்போ இந்த வாசனையெல்லாம் பார்த்தீங்கன்னா மங்களத்தை உண்டாக்கக்கூடியதாக கண்டிப்பாங்க இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டை சுத்தம் பண்ணுறோம் இல்லைங்களா? சுத்தம் பண்ணும்போது மறக்காமல் மாட்டோட கோமியம் கிடச்சதுன்னா வீடு முழுக்க வந்து தெளிச்சு விடுங்க. அது மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணாலும் போதுமானது. இந்த வீட்டில் அதிகமாக துர்நாற்றம் வீச ஆரம்பிக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தண்ணீரில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு போட்டு கரைச்சிட்டு அதனால் அப்படியே நீங்கள் வீட்டை முழுகி விடுறீங்க, கழுவி விடுறீங்க அப்படின்னாலும் அது உங்களுக்கு நல்ல பலனை உண்டாக்கும். அந்த துர்சக்திகளை எல்லாம் போக்க செய்யும். மாதம் ஒரு முறையாவது நிலைவாசப்படி பூஜை வந்துட்டு பண்ணுங்க. அது குலதெய்வம் வந்து அரணா இருந்து காக்கக்கூடிய இடம். சொல்லப்போனால் இந்த குலதெய்வத்தை மனதில் நினைத்து கொண்டு நிலைவாசலுக்கு பூஜை செய்தீர்கள் அப்படின்னாலே உங்களுக்கு வரக்கூடிய பாதி கஷ்டம் தீந்து போயிடும். நல்ல மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு மாவிலை தோரணம் கட்டி பூக்களால் அலங்கரித்து தூப தீபமெல்லாம் காட்டி அந்த நிலைவாசல் பூஜையை நீங்கள் செய்யும் போது அவ்வளவு அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த எதிர்மறை ஆற்றல்களிலிருந்தெல்லாம் உங்களை காத்து வரும் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. கஷ்டம் தீரும் வகையில் குலதெய்வ ஆலயம் பக்கத்தில் இருந்ததுன்னா மாதம் ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. போகும்போது தீர்த்தம் எடுத்துட்டு வாங்க, பிரசாதம் எடுத்துட்டு வாங்க, திருநீர் பிரசாதம்.
அதை நம்ம நிலைவாசல் கிட்ட பூசுறதும் அதே போல் தீர்த்தத்தை வீடு முழுக்க தெளிப்பதும் ரொம்ப உத்தமமானது. ஆலயத்தில் தீர்த்தமெல்லாம் கிடையாது அப்படின்னா அங்கே ஒரு சொம்பில் நீங்களே பக்கத்தில் தண்ணீர் பிடிச்சு வச்சு மனதார வேண்டிக் கொண்டு அதை எடுத்துகிட்டு வரலாம். வந்து வீடு முழுக்க தெளித்து விடலாம். அது உங்கள் குலதெய்வத்தினுடைய ஆற்றலை பிரதிபலிக்கக்கூடிய வகையிலே அங்கே இருக்கும் அப்படின்னா மாற்று கருத்தே இல்லை. மங்கள பொருட்களின் பயன்பாட்டை வீட்டில் அதிகரிக்க செய்யணும். என்ன அப்படின்னா வீட்டில் சாமி கும்பிடும்போது மணி அடித்து சாமி கும்பிடுங்க. சாதாரணமாக இல்லை, மணி ஓசை எழுப்பி சாமி கும்பிடுகிறீர்கள் அப்படின்னாலே அந்த இடத்துல தீய சக்திகள் அகலும். அதே போல் சங்கு நாதம் எழுப்புவது, அதை என்னமோ அபசகுணமானு சொல்கிறாங்க, அப்பெல்லாம் கிடையாது. அது ஒரு மங்கள இசை சங்குநாதம் அப்படிங்கிறது. நீங்கள் சிவாலயத்துக்கு போனீங்கன்னா இந்த அர்த்தசாம பூஜை, அந்த பூஜை நடக்கும் இல்லையா, இரவு பூஜை ஆகட்டும் அல்லது துயிலெழும் பூஜையாகட்டும், எல்லா நேரங்கள்லையும் பார்த்தீங்கன்னா சிவவாத்தியங்கள் முழங்கும் போது அதில் அந்த சங்குநாதம் அப்படிங்கிறது தனியான ஒரு ஒளியாக இருக்கும். அப்படியே கேட்கும்போது உடலெல்லாம் சிலிர்க்கும். அப்போ வீட்டில் அந்த சங்குநாதத்தை எழுப்பும் போதும் அது ஆலயத்தில் இருப்பது போன்ற ஒரு உணர்வை உங்களுக்கு ஏற்படுத்தும். அந்த பயிற்சி உடலுக்கும் நல்லது, நுரையீரலுக்கு வந்துட்டு மிகவும் சக்தி கொடுக்கக்கூடியது அந்த சங்குநாதம் எழுப்புவது. அதனால குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரல எல்லாமே அதை பயிற்சி செய்யலாம். அப்படி செஞ்சீங்கன்னாவே அது ஒரு ஆலயம் போல உங்களுக்கு தோணும். கோயில் அப்படிங்கிறதும் வீடு அப்படிங்கிறதும் ஒன்று தானே, ரெண்டுமே இறைவன் இருக்கும் இடம்தான். நம்ம எப்படி பராமரிக்கிறோம் அப்படிங்கிற பொறுத்து. கோயில் எவ்வளோ சுத்தமாக இருக்கோ அதே அளவு சுத்தமாக எது இருக்கணும், வீடு இருக்கணும். அப்போ நேர்மறை ஆற்றல் வந்து அந்த இடத்துல குவிந்து காணப்படும் அப்படின்னா அதில் எல்லளவும் உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம். வீட்டில் பொதுவாக இந்த அழுகிற மாதிரி ரொம்ப சோகமான கீதங்கள், நாடகம் பார்க்கறது, எப்போ அழுதுகிட்டே நாடகம் பார்க்குறாங்க இல்லையா, அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்குங்க. எப்போவுமே மனசை சந்தோஷமாக வச்சுக்கிட்டாலே நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது வீட்டில் அதிகரிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ இயல்பாகவே நேர்மறை ஆற்றல் வீட்டில் அதிகரிக்குது அப்படின்னாலே எல்லா விஷயமும் மாறும், தலைகீழாக மாறும். வீட்டில் விளக்கேற்றுறது, சூரிய ஒளி படுவது போல் வீட்டில் இருக்க ஜன்னல்கள்லாம் திறந்து வைப்பது, நல்ல காற்றோட்டமாக வச்சுருக்கிறது, இருள் இல்லாமல் எப்போவுமே வெளிச்சமாக இருக்குன்னா வீட்டுக்குள்ளே வந்து பெரும்பாலும் விஷ ஜந்துக்கள் வராது, அதே போல் வவ்வாலும் வராது. அப்போ வீடு ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும். அது அப்படியே படிப்படியாக எல்லாத்தையும் மாற்றிடும். முயற்சி செஞ்சு பாருங்களேன்.